Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 36 AM 8893 Tata Ace Gold 2019 model, ஒரே ஒரு ஓனர் தான். சத்தியமங்கலம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியில் வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 10 மாதமும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து ரெக்கார்டு சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குது. நீங்கள் வண்டி வாங்கும்போது ரெக்கார்டு கையில் கொடுத்துருவோம். வண்டியில் வந்து டயர் வந்து 4 டயருமே புது டயரு பாருங்கள். 4 டயருமே புதுசு. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து யாராவது தெரிஞ்சவங்கள கூட கூப்பிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி தொட்டி கண்டிஷனெல்லாம் பாருங்கள். தொட்டி வந்து வண்டியில் வந்த தொட்டியை தான், எந்த டேமேஜும் இல்லை. சைடு ஆங்கிலெல்லாம் புதுசாக கட்டியிருக்காங்க. வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 3,75,000 ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஓட்டி பார்க்கும்போது வண்டியில் ஏதாவது சின்ன குறை இருந்தாலும் அதை நாங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். இன்சைடு பாருங்கள், இன்சைடெல்லாம் சீட்டெல்லாம் நல்லா இருக்குது. வண்டியில் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வெறும் 62,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. நேரில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. 10 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில். வண்டியோட ரேட் வந்து 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி ஒரு 3,75,000 ரூபாய் வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டியை வந்து நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி FC 10 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.